வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வேலூர் உதவும் உள்ளங்கள் தலைவர் மதிப்புக்குரிய இரா. சந்திரசேகர் அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா பவள விழா இன்று சிறப்பான முறையில் ஆற்காடு நெல்லரிசி திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர்கள் திருமிகு பொன் கு சரவணன், தலைவர், மாவட்ட வணிகர் சங்க தலைவர் அவர்கள், திரு கே கணேஷ், தலைவர், அகத்தியர் சேவா அறக்கட்டளை தலைவர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் பெல் எஸ் பிரபு அவர்கள், எஸ் பாஸ்கரன் அவர்கள், ஜே திருமால் அவர்கள். அருளாசி வழங்கியவர்கள் தவத்திரு பாலமுருகன் பாலமுருகனடிமை சுவாமிகள் ரத்தனகிரி அவர்கள், தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் கலவை, ஸ்ரீலஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் சித்தஞ்சி பீடம் அருளாசி சிறப்பாக வழங்கினார்கள். இதில் விழா பேருரை நிகழ்த்தியவர் உயர்திரு முனைவர் ஜி விஸ்வநாதன் எம்ஏபிஎல், வேந்தர் விஐடி பல்கலைக்கழகம் வேலூர் அவர்கள் கலந்து கொண்டு பேருரை நிகழ்த்தினார். ஏற்புரை நிகழ்த்திய ஏற்றுக்கொண்டவர் மதிப்புக்குரிய இரா. சந்திரசேகர் அவர்கள், தலைவர், உதவும் உள்ளங்கள் வேலூர் அவர்களுக்கு இன்று எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை வெகு சிறப்பான முறையில் காலையில் ஆற்காடு நெல்லரிசி திருமண மண்டபத்தில் காலையில் இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் வருகை புரிந்த அனைத்து சமூகத்தின் ஆர்வலர்களும் திரு இரா. சந்திரசேகர் அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. பொன்னாடைகள் அணிவிக்கப்பட்டு, சந்தன மாலை அணிவிக்கப்பட்டு, பூ மாலை அணிவிக்கப்பட்டு அவருடைய சேவையை சிறப்பாக ஒவ்வொருவரும் அவருடைய சேவை பற்றி சிறப்பாக பேசி அவரை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து திரு ச இரா. சந்திரசேகர் அவர்கள் பேசும் பொழுது, ஒவ்வொரு நாளும் மனித குலத்திற்கு என்ன தேவை என்பதை நாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு சிறந்தது. பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் வேறு விழாக்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய பணங்களை, சம்பாதிக்கின்ற பணத்தை வீணாக நாம் செலவழிக்காமல் அதனை பயனுள்ளதாக இல்லாதவர்களுக்கு தேடிச் சென்று நாம் உதவ வேண்டும் என்று பேசினார். அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேட்டி இந்த நலத்திட்ட உதவியெல்லாம் கொடுத்து சிறப்பாக வருகை புரிந்த அனைவரும் இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு போல் பல ஆண்டுகள் நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.